விக்கிரவாண்டியில மாநாடு நடக்கிறதுக்கு தான் நாங்கள் பெர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுத்துருக்குறோம். அது அவங்க கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து பதில் கொடுத்துருக்குறோம். அதை வந்து மேலதிகாரி கிட்ட அவங்க பேசிட்டு நாங்கள் சொல்றோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்ன பிறகு தலைவர் தளபதி அவர்கள் தேதியை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ வந்து காலதாமதம் படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? அதான் காலதாமதம் படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா குறுகிய காலமே இருக்குது.
இல்ல, அவங்க கொடுத்ததுக்கே நாங்க பதில் கொடுத்துட்டோம். 5 நாள்ல கொடுங்கன்னு சொன்னாங்க. அதுபடி நான் திங்கட்கிழமை அந்த லெட்டரை வந்து ரிசீவ் பண்ணியிருந்தோம். இப்போ இன்னைக்கு வந்து அதுக்குண்டான இன்னைக்கு 5வது நாள் இல்லைங்களா, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. அதனால இன்னைக்கு அவங்க கிட்ட கொடுத்துட்டோம். அது சம்பந்தமா அவங்க கலந்து மேலதிகாரிகிட்ட எல்லாம் கலந்து ஆலோசித்துட்டு சொல்லுவாங்க. நல்ல பதில் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இந்நிலையில் நடிகர் விஜய் நடத்தும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டிற்கு அனுமதி அளிக்க தாமதப்படுத்துவது ஏன் என பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் tamilisaisoundararajan ஆகியோர் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
வந்து தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே உரிமை இருக்கு இல்லையா? ஒரு கட்சி ஆரம்பிக்கவோ, ஒரு மாநாடு நடத்தவோ, ஒரு பொதுக்கூட்டம் வைக்கவோ ஏன் அனுமதி மறுக்கப்படுகிறது? அதனால நிச்சயமாக யாருடைய வளர்ச்சியும் யாரும் தடுத்துட முடியாது. எனவே உரிய முறையில் அனுமதி கேட்டால் நிச்சயம் தர வேண்டியது ஒரு அரசாங்கத்தின் கடமை.
ஆனா ஒரு புதிய கட்சி தொடங்கி ஒரு மாநாடு நடத்துறதுக்கு ஒரு இடத்தை கேட்கறதுக்கு அவரு லீவ்ல போயிருக்காரு, இவரு லீவ்ல போயிருக்காரு. 21 கேள்வி, 22 கேள்வி. ஆக எந்த அளவிற்கு எதிர்க்கட்சிகளை நீங்கள் முடக்க நினைக்கிறீர்கள்?